வணக்கம். Salary package account M O U with seven banks life and P I covers Tamil Nadu government employees nineteen May twenty twenty five. தமிழக அரசு ஊழியர்களுக்கான ஆயுள் மற்றும் விபத்து காப்பீடு உள்ளிட்ட பல சலுகைகள் அடங்கிய புரிந்துணர்வு ஒப்பந்தமானது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் சம்பந்தப்பட்ட ஏழு வங்கிகளின் உயர் அதிகாரிகளுடன் nineteen May twenty twenty five ஆனது. அந்த வங்கிகளானது State Bank of India, Indian Overseas Bank, Indian Bank, Canara Bank, Axis Bank, Bank of Baroda and Union Bank of India. இதில் முக்கியமானது என்ன இன்சூரன்ஸ் கவர் என்னன்னு கேட்டாச்சுன்னா, இந்த செய்திகள் வந்து செய்தித்தாள்களில் வந்தது. ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் கவர் வந்து ஒரு கோடி, டாட்டர்ஸ் மேரேஜ் மகளுக்கான திருமண நிதி உதவி வந்து ஒரு மகளுக்கு வந்து ஐந்து லட்சம், இரண்டு மகள்களுக்கு பத்து லட்சம், ஹையர் ஸ்டடீஸ் காலேஜ் கல்லூரிகள் வந்து பத்து லட்சம். இது தவிர லைஃப் இன்சூரன்ஸ் ஆயுள் காப்பீடுங்கிறது இருக்குது. இந்த கவரேஜ், அதாவது இந்த பெனிஃபிட்ஸ் என்பது ஒவ்வொரு வங்கிக்கும் வேறுபடும். இப்போது பேங்க் ஆஃப் பரோடா என்பது அவங்களுடைய ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் கவர் வந்து ஒன் குரோர் ஃபிஃப்டி ஃபைவ் லேக்காக இருக்குது. அதே நேரத்தில் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் தான் ஒன் குரோர் டுவெண்ட்டி லேக்காக இருக்குது. அவங்க அவங்க வெப்சைட்டில் போய் பார்த்தா தான் தெரியும் இந்த பேக்கேஜ் என்னென்ன அந்த சலுகைகள் என்பது மாறுபட்டு இருக்கலாம். அதனுடைய முழு விவரம் வந்து அந்த சம்பந்தப்பட்ட வங்கிகள் உள்ள வெப்சைட்டில் போய் பார்த்தா தான் தெரியும். Salary package account State Bank of India பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ விவரமாக நாங்கள் வெளியிட்டிருந்தோம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய சேலரி பேக்கேஜ் அக்கௌண்ட் என்பது corporate institution, central government, state government, Indian Railways, Defence Forces, paramilitary forces, police forces, coast guard இவங்க கூட இருக்குது. இது பற்றி விவரமான ஒரு வீடியோ ஏற்கனவே வெளியிட்டிருந்தோம். இப்போது தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஆனதுனால அவங்க வந்து ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயும் அவங்க எந்த பேங்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறாங்களோ, இந்த ஏழு பேங்கில் அவங்க அக்கௌண்ட் வைத்திருந்தால் அந்த வங்கியில் போயிட்டு அவங்க சம்மந்தப்பட்ட அவங்க டிபார்ட்மெண்ட்டில் இருந்து அவங்க சேலரி வாங்கிட்டு போய் அவங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்டை வந்து சேலரி பேக்கேஜ் அக்கௌண்ட்டாக கன்வர்ஷன் பண்ணணும் வந்து மிக மிக அவசியம். அப்படி அவங்க செஞ்சால் தான் இந்த சேலரி பேக்கேஜுக்குள்ள என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதோ அது அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இந்த இந்த பெனிஃபிட்ஸ் என்பது கிடைக்காது. மிக அவசியம். அவங்க கண்டிப்பாக அவங்களுடைய சேவிங் பேங்க் அக்கௌண்ட்டை வந்து சேலரி பேக்கேஜ் அக்கௌண்ட்டாக மாற்றணும். இத்துடன் என்னென்னா அவங்களுக்கு வந்து இந்த டெபிட் கார்டு பெனிஃபிட்ஸும் இருக்குது. அவங்களுக்கு ஊதியம் என்னவோ அந்த ஊதியத்தின் அடிப்படையில் தான் பிளாட்டினம், கோல்டு அண்டு சில்வர் கார்டுகள் இதிலும் பல பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் ஒவ்வொரு ஸ்டேட் பேங்க் கவர்மெண்ட் எம்ப்ளாயும் அவங்களுடைய சம்மந்தப்பட்ட வங்கிக்கு சென்று அவங்களுடைய அக்கௌண்ட்ஸை வந்து மாற்ற வேண்டியது. சேலரி அக்கௌண்ட், சேவிங் அக்கௌண்ட் என்பதை சேலரி பேக்கேஜ் அக்கௌண்ட்டை மாற்றினா இந்த அனைத்து பெனிஃபிட்ஸ்களையும் கிடைக்கும். இது தமிழ்நாடு கவர்மெண்டுடைய முக்கியமான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம். இது ஒவ்வொரு ஸ்டேட் பேங்க் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸும் இந்த சம்மந்தப்பட்ட ஏழு வங்கிகளை வந்து அவங்க அக்கௌண்ட் வச்சுருந்தா உடனடியாக சென்று அவங்க வந்து அவங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்டை கன்வர்ஷன் பண்ணியாச்சுன்னா அவங்களுக்கு என்ன கிடைக்க வேண்டிய அந்த பெனிஃபிட்ஸ் இருக்குதோ இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இது முழுவதுமாக கிடைக்கும் என்று கூறிக்கின்ற விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதை பற்றி விவரமான ஒரு வீடியோ ஸ்டேட் பேங்கில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது பற்றி ஏற்கனவே போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் இணைத்திருக்கிறோம். வேணும் தேவையுள்ளவர்கள் அதை பார்த்து முழு விவரம் தெரிந்து கொள்ளலாம். மற்றபடி இது முழு விவரம் தெரிய வேண்டுமானால் சம்பந்தப்பட்ட வங்கிகளின் வெப்சைட்டில் போட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி.